காவிரி பிரச்சினைக்கு மேலாண்மை வாரியம் அமைப்பது ஒன்றே தீர்வு என தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மூத்த பொறியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மூத்த பொறியாளர்கள் சங்க செயலாளர் Veerappan, நடுவர் நீதிமன்ற தீர்ப்பு அரசிதழில் வெளியான பிறகு நாடாளுமன்றத்திற்கு கூட முடிவெடுக்கும் அதிகாரம் இல்லை என கூறினார்.
It gets the status of a Supreme Court order or decree. எனவே இந்த எயிட்டி அமெண்ட்மெண்ட்டுக்கு பின்னால் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு
மேலும் சட்டத்திற்கு புறம்பாக ஐந்து தடுப்பணைகளை கட்டி தண்ணீரை பதுக்கி வைத்துவிட்டு தண்ணீர் இல்லை என கர்நாடகா நாடகமாடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். எனவே மத்திய அரசு உடனடியாக காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மட்டுமே உள்ளது, அதை உடனே மத்திய அரசு அமைக்க வேண்டும். இது ரெண்டு மட்டும் பண்ணால் காவிரி
இந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஏ கே ராஜன், மத்திய அரசின் அட்டார்னி ஜெனரல் உச்சநீதிமன்றத்தில் தவறான வாதத்தை முன்வைப்பதாக குற்றம் சாட்டினார்.
Even in the uh, parliament that this uh, rule is not valid, this rule must be modified என்று கேட்பதற்கு பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இல்லை. எனவே பார்லிமெண்ட் தான் பண்ணணும், பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது, பார்லிமெண்ட் ஆக்ட் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப மைல்டாக சொல்லணும்னா, I have written also ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்கேன், to use the mildest of the words லாங்குவேஜ்னா, the Attorney General has tried to mislead the Supreme Court. He wants to mislead the Supreme Court.
Kaveri நடுவர் மன்றத்திற்கு இந்த காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைப்பதற்கு அமைக்க சொல்ல எல்லா அதிகாரமும் உண்டு. இந்த காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணிலே மத்திய அரசாங்கம் அறி கெசட்டிலே அறிவிக்கையாக வெளியிட்ட பிற்பாடு அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய முக்கியமான பொறுப்பு மத்திய அரசாங்கத்திற்குள்ளது. அதை மாற்றக்கூடிய எந்த அதிகாரமும் அந்த பார்லிமெண்ட்டுக்கு கிடையாது.